வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து JCB 3DX பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நாட்கள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியில் தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிருக்கிறாங்க. பியூர் எர்த்வொர்க் மட்டும் பயன்படுத்தி வண்டிங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியில் 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. டோப் பிளேட்டு, வால் பிளாக்கு எல்லாமே தரமான மெயின்டெனன்ஸுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான செலவுமின்றி அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு தயார் நிலையில் வண்டி வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த JCB 3DX பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.